பல தலைமுறைகளாக கோவில் நிலங்களில் குடியிருப்பதற்கு சாகுபடி செய்பவர்களுக்கு தங்கு தடையின்றி மின் இணைப்பு வழங்க வலியுறுத்தி கோட்டாட்சியர் அலுவலகம் முன்பு 100க்கும் மேற்பட்டோர் தொடர் காத்திருப்பு போராட்டம். மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை மற்றும் அதன் சுற்றுப்புற கிராமங்கள் இவற்றில் உள்ள விளை நிலங்களும் வீட்டுமனை பட்டாக்களும் பெரும்பாலும் ஆதீனங்கள் அறக்கட்டளைகள் மற்றும் கோவில் சொத்துக்களாக உள்ளது. இவற்றை பொதுமக்கள் அடிமனை வரியை செலுத்தி பல தலைமுறைகளாக குடியிருந்து வருகின்றனர், விவசாயம் செய்து வருகின்றனர். இவர்களுக்கு மின்சாரம் வழங்குவதற்கு தடையில்லா சான்று பெறுவதற்கு மிகுந்த அவதிக்குள்ளாகியுள்ளனர். ஏற்கனவே காத்திருக்கும் அடிமனை பயனாளிகள் குடியிருப்போர் உடனடியாக தங்கு தடையின்றி மின்சாரம் வழங்க வலியுறுத்தி தமிழ்நாடு அடிமை பயனாளிகள் குத்தகை விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம் சார்பில் மயிலாடுதுறை கோட்டாட்சியர் அலுவலகம் முன்பு தொடர் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். 100க்கும் மேற்பட்டோர் இந்த போராட்டத்தில் பங்கேற்ற தங்கள் கோரிக்கைகளை வலியுறுத்தி கோஷங்களை எழுப்பினர். அங்கு வந்து அதிகாரிகள் பேச்சுவார்த்தை நடத்தியதைத் தொடர்ந்து போராட்டம் தற்காலிகமாக விலக்கிக் கொள்ளப்பட்டது.
பல ஆண்டுகளாக குடியிருக்கக்கூடிய அந்த மக்களுக்கு இப்போ மின் இணைப்பு கேட்டால் அரசு மறுக்கிறது. குறிப்பாக மின்சாரத்துறை, வருவாய்த்துறை, கிராம நிர்வாக அதிகாரிகள் அதற்கு ஒப்புதல் அளிக்க மறுக்கிறார்கள். இடத்தினுடைய உரிமையாளரிடம் சேர்ந்து அனுமதி பெற்ற பிறகுதான், அவர்கள் அனுமதி கொடுத்தால்தான் நாங்கள் மின் இணைப்பு வழங்குவோம் என்று சொல்கிறார்கள். ஆனால் 2003 மின்சார சட்டத்தின்படி குடியிருக்கக்கூடிய ஒவ்வொருவரும் மின் இணைப்பு கேட்டால் அவசியம் மின் இணைப்பு தர வேண்டும். மின்சாரம் என்பது ஒரு அத்தியாவசிய பொருள் என்று 2003 மின்சார சட்டத்தில் தெளிவாக குறிப்பிடப்பட்டிருக்கிறது. மேலும் குடியிருப்பவரின் இடம் வேறு ஒருவருக்கு சொந்தமாக இருக்கும் பட்சத்தில் அந்த இடத்தின் உரிமையாளர் ஊரில் இல்லை என்றாலும், இல்லை அனுமதி கொடுக்க நோ அப்ஜெக்ஷன் சர்டிஃபிகேட் கொடுப்பதற்கு மறுத்தாலும் அவற்றையெல்லாம் கணக்கில் எடுத்துக்கொள்ளாமல் குடியிருப்பது உறுதி செய்யப்பட்டால் அந்த குடியிருப்பவருக்கு மின் இணைப்பு தரப்பட வேண்டும் என்று 2003 மின்துறை சட்டம் சொல்லுகிறது என்பதை ஆதாரபூர்வமாக இன்றைக்கு கோட்டாட்சியரிடம் எடுத்து கூறியிருக்கிறோம். கோட்டாட்சியரும் அவற்றையெல்லாம் உள்வாங்கிக் கொண்டு உடனடியாக மாவட்ட ஆட்சியரிடம் பேசி நான் மின் இணைப்பு தருவதற்கான அனைத்து முயற்சிகளையும் எடுக்கிறேன் என்று உறுதிமொழி அளித்தார். அவரும் உடனடியாக மாவட்ட ஆட்சியரிடம் பேசியிருக்கிறார். மாவட்ட ஆட்சியரும் இன்று மாலை 4 மணிக்கு எந்தெந்த கிராமங்கள் இப்படி பாதிக்கப்பட்டிருக்கிறது அந்த பட்டியலை எடுத்துக்கொண்டு வாருங்கள் என்று கோட்டாட்சியரிடம் சொல்லியிருக்கிறார். மின்சார வாரியத்தினுடைய உயர்மட்ட அதிகாரிகளையும் 4 மணிக்கு மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துக்கு வரவழைத்திருக்கிறார். நாங்களும் செல்ல இருக்கிறோம். ஆகவே அவற்றுடன் பேசி இந்த மின்சார வாரிய சட்டம் 2003 படி மின் இணைப்பை கேட்கக்கூடிய அனைவருக்கும் மின்சாரம் வழங்குவதற்கான ஏற்பாடு நிச்சயமாக இன்று செய்யப்படும். அதற்கான ஆணையை மாவட்ட ஆட்சியர் என்ற உத்தரவை வழங்குவார் என்று நாங்கள் நம்பிக்கையோடு இருக்கிறோம். ஆகவே அந்த வகையில் இன்றைக்கு இந்த போராட்டம் எங்களுக்கு ஒரு முதற்கட்ட வெற்றியை கொடுத்திருக்கிறது. மின்சாரம் என்பது அடிப்படை உரிமை, அவற்றை கொடுப்பது என்பது அரசினுடைய கடமை. இவற்றை மறுப்பதற்கு யாருக்கும் எந்த விதமான உரிமையும் இல்லை என்பதை நாங்கள் அந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு இந்த போராட்டம் முதற்கட்ட வெற்றி அடைந்திருக்கிறது என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம்.